ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பட்டர் சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு கால் கிலோ சிக்கன் போன்லெஸ் வாங்கி வச்சுருக்கிறேன். அதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோடு சேர்த்துருவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். கெட்டியாக இருக்கட்டும் தயிர். அரை எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிருவோம். இதை அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிருக்கேன். இதை நல்லா பொரித்து வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் வெந்தால் போதும். கடலெண்ணெய் அப்படிங்கிறதுனால பொங்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து நல்லா தாராளமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா க்ரீமியாக வரும். பட்டர் வந்து உருகட்டும். இப்போ பட்டர் நல்லா உருகிடுச்சு. இதில் ரெண்டு பெல்லாரி சேர்க்குறேன், கட் பண்ணி வச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துடலாம்.
கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். அடுத்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சமாக சேர்த்துருவோம். ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலாவும் ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா தனி மிளகாய் தூளே நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் எதுக்கு சேர்க்குறோன்னா கொஞ்சம் கலராக இருக்கும், அதுக்காக தான். முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா இதில் வறுபடணும். தண்ணி ஒரு கப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சுருவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வேகணும். ஒரு மூடி போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டர் சேர்த்துக்குவோம். பட்டர் உருகிருச்சு. பிரியாணி இலை, பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. பட்டை கிராம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கிரேவியை சேர்த்துருவோம். இப்போ கிரேவியை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். சுகர் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கஸ்தூரி மேத்தி எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துருவோம். இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருந்த சிக்கன் சேர்த்துடலாம். நல்ல வாசனையாக இருக்குது. அடுத்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துடலாம். நான் வந்து அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் வாங்கியிருக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுருவோம்.
உப்பு செக் பண்ணிக்கிங்க. நம்முடைய பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குது. இது வந்து ஃப்ரைட் ரைஸ், நான், சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம், பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம். Thanks for வாட்சிங்.